ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய ராசி இந்த பதிவில் துலாம் ராசிங்க. சுக்கிர பகவான ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் என்ன மாதிரியான பலன்கள் கொண்டு வந்திருக்கு, சிறப்பான நாட்கள் என்ன, மேலும் வந்துட்டு நீங்கள் என்ன செஞ்சால் உங்களுக்கு பாதகமான பலனிலிருந்து நீங்கள் விடுபட முடியும் அப்படிங்கிற அனைத்து தகவலையுமே இந்த பதிவை பார்த்து நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். துலாம் ராசியில் உள்ள சித்திரை 3 4ஆம் பாதம், சுவாதி விசாகம் 1 2 3ஆம் பாதம் இருக்கு இல்லையா, இந்த 3 நட்சத்திரத்திற்குமே தனித்தனியாக ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கான பலன்கள் என்ன, எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற முழு தகவலையுமே இந்த பதிவை பார்த்து நாம் தெரிஞ்சுக்கலாம். சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசிக்காரங்க எந்த ஒரு சூழ்நிலையுமே வந்துட்டு அவங்க எடுத்த காரியத்தை முடிக்காமல் இறங்கவே மாட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். யார் சொன்னாலும் சரிங்க, அந்த முயற்சியில் எல்லாமே வெற்றி அடைஞ்சது பிறகு தான் பின்வாங்குவாங்க. அவ்வளவு தைரியமாகவும் சிறப்பாகவும் எந்த ஒரு செயலையுமே செய்யக்கூடிய இவங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் பலன் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பார்த்தலாம். துலாம் ராசிக்காரங்க மற்றவங்க வந்துட்டு பெருமைப்படும்படி தான் எந்த ஒரு விஷயத்திலுமே நடந்துக்குவாங்க. அதுதான் அவங்களுக்கு பிடிக்கும். அதுக்காக அவங்க வந்துட்டு தலைக்கணம் பிடிச்சவங்க அப்படிலாம் நினைக்க வேண்டாங்க. அவங்க கிட்ட அன்பு பாசம் அப்படின்னு வந்துட்டா யாரும் அடிச்சு கொள்ள முடியாத அளவுக்கு மற்றவங்க மேலே அன்பு காட்டக்கூடியவங்களா திகழ்வாங்க. இவ்வளவு நல்ல உள்ளம் கொண்ட துலாம் ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் துலாம் ராசியில் உள்ள சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கான பலனை முதல்ல பார்த்துடலாங்க. தைரிய வீரியத்துடன் எந்த ஒரு செயலையுமே திட்டமிட்டு செயல்படுறதுல ரொம்பவும் வல்லவராக திகழக்கூடிய இவங்களுக்கு பிறந்திருக்கும் இந்த ஆடி மாதம் ரொம்பவும் உங்களது வாழ்க்கையில் இது வரைக்கும் இல்லாத ஒரு சிறப்பான நல்ல தினங்களை கொண்டு வந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களோட லாபாதிபதி சூரிய பகவான் உங்களது தொழில் வியாபாரத்தில் இது வரைக்கும் எவ்வளவோ தடைகள் வந்திருக்குங்க. எப்படா இந்த மாதிரியான பிரச்சனை நமக்கு தீரும்னு சொல்லி நீங்கள் எதிர்பார்த்திருந்த நல்ல காலம் வந்துடுச்சு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா உங்களது வியாபாரத்தில் இருந்த தடைகள் அனைத்தும் விலகும். இதன் மூலம் வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகரித்து காணப்படுங்க. வேலை இல்லாமல் வேலை தேடி வந்தவங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த இடங்கள்ல இருந்து உங்களுக்கு நல்ல தகவல்கள் கூடிய விரைவில் வருங்க. பணியாளர்களுக்கு எல்லாமே உங்களோட அலுவலகத்தில் இதுவரைக்கும் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமான முடிவிற்கு வந்து சேரும். ஒரு சிலருக்கு எல்லாமே விரும்பிய இடங்களுக்கு பதவி உயர்வும் இடமாற்றமும் கிடைப்பதற்கான ஒரு சிறப்பான மாதமாக இந்த ஆடி மாதம் அமைஞ்சிருக்கு. துலாம் ராசி நேயர்கள் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் சங்கடங்கள் நீங்கவும் காரிய தடைகள் விலகவும் நீங்கள் வழிபட வேண்டிய கடவுள் யாருன்னு பார்த்தா மகாலட்சுமி தாயாருங்க. மகாலட்சுமி தாயாரை நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது வளமானதாக மாறும். ஏன்னா சுக்கிர பகவான் அதிபதியாக இருக்கிறதுனால உங்களது வாழ்க்கையில் ஏற்படும் காரிய தடைகளையும் உங்களது வியாபாரம் தொழில் சம்பந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளையுமே தீர்க்க வல்லமை மிக்கவள் யாருன்னு பார்த்தா மகாலட்சுமி தாயார் தாங்க. மேலும் உங்களுக்கு மகாலட்சுமி தாயார் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல மகாலட்சுமி தாயாருக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. உங்களது வாழ்க்கை வளமானதாக மாற அம்மன் அருள் உறுதுணையாக இருக்கும். சித்திரை 3 4ஆம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கான பலனை தொடர்ந்து பார்க்கலாம். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும்னு பார்த்தோம் இல்லையா? அதில் என்னென்ன அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் கூட உங்களை விட்டு விலகிடுவாங்க. குருவின் பார்வை விரயதன குடும்பஸ்தானத்தில் சுகஸ்தானத்தில் இருக்கிறதுனால உங்களுக்கு சுப செலவுகள் உண்டாகுங்க. விற்க முடியாமல் இருந்த விற்பனையாகும் யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கு எல்லாமே புதிய வாகனம் வாங்குவதற்கான அமைப்பு இருக்குங்க. நிம்மதியான உறக்கமும் சந்தோஷமும் ஏற்படுங்க. இதுக்கு தானே நீங்கள் இவ்வளவு நாள் ஏங்கிட்டு இருந்தீங்க. நீங்கள் ஏங்கிய நல்ல காலம் உங்களுக்கு வந்துச்சுங்க. உங்களது குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகி பணவரவில் இருந்த தடைகள் நீங்கி ஒரு சிறப்பான மாதமாக இந்த மாதம் அமையுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சந்திராஷ்டம தினம் july 30ஆம் தேதி அப்படிங்கிறதுனால அன்றைய தினம் எந்த ஒரு விஷயத்திலுமே மிகுந்த கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் செயல்படுறது ரொம்பவும் நல்லதுங்க. அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் july 18, 24, 27. அதன் பிறகு இந்த சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கான பரிகாரமாக உங்களது வாழ்க்கையில் ஏற்படும் இன்னல்கள் விலக்க பரிகாரமாக என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா கருமாரியம்மனை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களது வாழ்க்கை வளமானதாக மாறுங்க. அதன் பிறகு சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கான ஆடி மாத பலன் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா, நினைச்சபடியே எந்த ஒரு விஷயத்தையும் செஞ்சு காட்டி அதில் சிறப்பாக செயல்படக்கூடிய உங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதத்தில் யோகக்காரகனான உங்களோட நட்சத்திரநாதன் 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் லாபாதிபதி சூரியன் உங்களுக்கு ஜீவனஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறாருங்க. இதன் மூலம் உங்களுக்கு இந்த மாதம் ஒரு சிறப்பான உங்களுக்கு சாதகமான பல வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. இதுவரைக்கும் உங்களோட வாழ்க்கையில் ஏற்பட்டிருந்த நெருக்கடி அனைத்துமே இனி இல்லாமல் போகும் ஒரு சிறப்பான காலம் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதம் எந்த ஒரு வகையாலையுமே வந்துட்டு உங்களுக்கு பாதிப்பு அப்படிங்கிறது வராதுங்க. இதுவரைக்கும் இருந்த பாதிப்புகள் விலகி நீங்கள் மனம் பகிழும்படியான சம்பவங்கள் நடப்பதற்கு ஒரு சிறந்த மாதமாக அமைஞ்சிருக்கு. இதுவரை உங்களது வாழ்க்கையில் ஏதாவது உடல்நல பிரச்சனை வந்துட்டு ரொம்பவும் போட்டு உங்களை வாட்டி வதைச்சிருக்கும். இந்த பிரச்சனை உடல் சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனையுமே தீர்ந்து உங்களது உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும் ஒரு சிறப்பான மாதம்னே சொல்லலாம். நோய் மருத்துவத்திற்கு ஏற்பட்ட செலவுகள் கூடிய விரைவில் ஒரு கட்டுக்குள்ளே வந்துடுங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது தொழிலில் ஏற்பட்டிருந்த போட்டிகள் அனைத்துமே கூடிய விரைவில் நல்ல முடிவிற்கு வந்துடுங்க. உத்தியோகத்தில் இது வரைக்கும் உங்களுக்கு ஏற்பட்டிருந்த பிரச்சனைகள் எல்லாமே கூடிய விரைவில் தீர்வு காணும் வகையில் அமையும். ஒரு சிலருக்கெல்லாம் எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்பை இந்த மாதம் உங்களுக்கு அமைத்து கொடுக்க போகிறது. மேலும் கோர்ட்டில் ஏதாவது வழக்கு விவகாரம் இருந்தாலுமே உங்களுக்கு சாதகமான பலன் கிடைப்பதற்கான வாய்ப்பு அமையும். இதற்கு பரிகாரமாக நீங்கள் என்ன பண்ணலான்னு பார்த்தா, சுவாதி நட்சத்திரக்காரங்க துர்க்கை அம்மனை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து துன்பங்களுமே தீர துர்க்கை அம்மன் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். ஏன்னா அவ்வளவு சிறப்பான ஒரு நல்ல மாதமாக அமைஞ்சிருக்குங்க. இது வரைக்கும் நீங்கள் நினச்சிட்டு இருந்த நல்ல காலந்தாங்க இந்த மாதம். நினச்சதை சாதிச்சு கொள்ளக்கூடிய நிலை உண்டாகும் வாய்ப்பும் யோகமும் உங்களுக்கு இந்த மாதம் அமையும். ஏன்னா உங்களோட ராசிநாதன் உங்களுக்கு சாதகமாக இல்லைன்னாலும் கூட நிதானம் அப்படிங்கிறது நீங்கள் எந்த ஒரு செயலையுமே செஞ்சால் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கும். தன புத்திர காரகனும் இரத்த காரகனும் மறைவு பெறதுனால யோசிக்காமல் ஒரு சில விஷயத்தில் நீங்கள் ஈடுபட்டீங்கன்னா அதில் கொஞ்சம் சங்கடங்கள் வரும். அப்படிங்கிறதுனால நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே தீர்க்கமாக சிந்திச்சு செயலாற்றுறது ரொம்பவும் நல்லதுங்க. குருவின் பார்வையால் உங்களுக்கு வருமானம் வந்து சேருங்க. பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். குடும்பத்தில் இருந்த சங்கடங்கள் விலகி சந்தோஷமான நிலை உங்களுக்கு ஏற்படும் வாய்ப்பை இந்த மாதம் அமைச்சு கொடுக்க போகிறது. அதன் பிறகு விசாகம் 1, 2, 3ஆம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கான ஆடி மாத பலன் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா, எந்த ஒரு விஷயத்தையுமே தீர்க்கமாக முடிவெடுத்து சிந்தித்து செயலாற்றக்கூடிய உங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் முயற்சிக்கேற்ற பலன்களை வழங்கிடும் ஒரு சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா ராகு, சூரியன், குரு பார்வை என இந்த மாதம் உங்களுக்கு முழுவதுமே உங்களுக்கு நன்மையை வழங்கிட பல நல்ல பலன்கள் காத்திருக்குன்னே சொல்லாங்க. இதன் மூலம் நீங்கள் இதுவரைக்கும் நினைச்சி நடக்காத அனைத்து செயல்களுமே உங்களுக்கு சிறப்பான வகையில் அமையும். நினைத்ததெல்லாமே நடத்தி கொள்வதற்கு ஒரு சில நல்ல வாய்ப்புகள் வந்து சேருங்க. அரசு வழியில் ஏதாவது முயற்சிகள் வந்துட்டு உங்களுக்கு நடக்காமல் இருந்துச்சுன்னா அந்த முயற்சிகள் அனைத்துமே இப்போ நீங்கள் மேற்கொண்டீங்கன்னா உங்களுக்கு சாதகமாக அமையுங்க. மேலும் அதில் இருக்க சட்ட சிக்கல்கள் எல்லாமே உங்களுக்கு விலகும். அரசியல்வாதிகள் முயற்சி லாபத்தால் வந்துட்டு உங்களுக்கு நல்ல சாதகமான பலன் கிடைக்குங்க. உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு எதிர்பார்த்த அனைத்து எதிர்பார்ப்புகளும் நிறைவேறும். வம்பு வழக்கு உங்களுக்கு சாதகமான பலன் கொடுக்குங்க. மேலை நாட்டு தொடர்பு உங்களுக்கு லாபம் தரும் வகையில் அமையும். இதன் மூலம் வந்துட்டு உங்களது செல்வாக்கு மக்கள் மத்தியில் அதிகரித்து காணப்படுங்க. உங்களுக்கும் உங்களோட பணியாளர்களுக்கும் இடையில் இருந்த பிரச்சனை, கருத்து வேறுபாடுகள் குறைந்து உங்களது வியாபாரம் சிறப்பான வகையில் அமையும். உங்களுக்கு இந்த மாதம் உங்களோட பணியாளர்கள் ஒத்துழைப்பு தருவாங்க. தொழில் விஷயத்தில் இருந்த நெருக்கடிகள் விலகுங்க. விற்பனை அதிகரித்து காணப்படும். உங்களுக்கு ஒரு சிறப்பான மாதமாக இந்த மாதம் அமையுங்க. இது வரைக்கும் இல்லாத ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பட்ட கஷ்டங்கள் அவ்வளவு இருக்கு இல்லையா? எப்படா நல்ல காலம் வரும், நாமளும் நம்மளோட தொழிலில் எப்போ முன்னேறுவோம்னு சொல்லி எதிர்பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு ஒரு சிறப்பான பல நல்ல வாய்ப்புகளை இந்த மாதம் ஏற்படுத்தி கொடுக்குங்க. நீங்கள் செஞ்சுட்டு வர தொழிலில் கொஞ்சம் அக்கறை அதிகரித்தா ரொம்பவும் நல்லதுங்க. பொருளாதார ரீதியாக உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தா இந்த மாதம் வந்துட்டு நீங்கள் எவ்வளவு முயற்சி செஞ்சு சிறப்பாக எந்த ஒரு செயலையும் செஞ்சாலுமே அது உங்களுக்கு சாதகமான பலன் கொடுக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா அதன் மூலம் லாபம் அப்படிங்கிறது அதிகரித்து காணப்படும். உங்களது முதலீடு லாபம் தரும் வகையில் அமையுங்க. திட்டமிட்டு செயலாற்றுறது ரொம்பவும் நல்லதுங்க. ஒரு சிலருக்கு எல்லாமே புதிய வண்டி வாகனம் வாங்கும் யோகம் அமையும். செலவிற்கேற்ற வருமானம் இருக்கும். அதனால் கவலைப்படாதீங்க. உங்களது அனைத்து விருப்பங்களும் நிறைவேறும் வாய்ப்பை இந்த மாதம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. பெண்களுக்கு வாழ்க்கை துணையுடன் ஏற்பட்டு இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி மனம் மகிழும்படியான ஒரு சில விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து சேருங்க. உங்களோட குடும்பத்தில் நிம்மதியும் மன மகிழ்ச்சியும் அதிகரித்து காணப்படும். புதிய தொழில் தொடங்க முயற்சி செய்கிறவங்களோட விருப்பம்ங்கிறது இந்த மாதம் பூர்த்தியாகும். இதன் மூலம் லாபம் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். அதற்காக எதிர்பார்த்த அனுமதியுமே கிடைக்கும் யோகம் உங்களுக்கு இருக்குது. உங்களுக்கு இந்த மாதம் சந்திராஷ்டம தினம் என்னைக்குன்னு பார்த்தா july 31, ஆகஸ்ட் 1 இந்த 2 தினங்களுமே சந்திராஷ்டம தினங்கள் வரதுனால அன்றைய தினத்தில் எந்த ஒரு விஷயத்திலுமே கவனம் அப்படிங்கிறது கட்டாயம் உங்களுக்கு தேவை. அடுத்து அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் இந்த மாதம் 21, 24, 30 இந்த 3 தினங்களும் அதிர்ஷ்டம் தரும் நாட்களாக இருக்கிறதுனால அன்றைய தினம் நீங்கள் செய்கிற எந்த ஒரு சுப காரியமே உங்களுக்கு கூடுதல் பலன் கொடுக்குங்க. உங்களுக்கு விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு வாழ்க்கையில் ஏற்படும் கஷ்டங்கள் நீங்கவும் காரிய தடைகள் விலகவும் நீங்கள் தொடர்ந்து வழிபட வேண்டிய இறைவன் பரிகாரமாக எந்த இறைவனை வழிபட்டால் உங்களது வாழ்க்கை சிறப்பானது அமையும் அப்படின்னு பார்த்தா வியாழக்கிழமையில் குரு பகவான் வழிபாடு அப்படிங்கிறது உங்களது வாழ்க்கையில் வந்துட்டு ஒரு நன்மையை உண்டாக்கி தருவதற்கான பல யோகமான நாட்களையுமே குரு பகவான் உங்களுக்கு அமைச்சு கொடுப்பாருங்க. குரு பகவான் வழிபாடு உங்களுக்கு மிகவும் சிறப்பான நன்மைகளை வழங்கிட உதவிடுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.